சித்து, தீக்ஷிகா, இங்கே வந்து கப்பு வந்து கமுத்தி வச்சுருக்கேன். அங்கே வந்து பால் இருக்குது, சரியா? நீங்கள் பால் எடுத்து அந்த கப்பு மேலே வச்சுட்டு வந்து இங்கே ஒரு சேர் தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு எல்லா பாலும் வச்சுட்டு வரீங்களோ அவங்க வந்து சேரில் உட்காந்துக்கலாம். ஓகேவா? ரெடி? பால் எடுத்து வைங்க. Very good. அடுத்த பால் எடுத்து வைங்க. பால் கீழே விழாமல் வச்சுக்கிட்டு வாங்க. தீக்ஷிகா வந்து உட்காந்துக்கோங்க. சித்துன்னு ஒரு பால் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. Very good. Dikshika தான் 5 பாலும் ஃபஸ்ட்டு வச்சுட்டு வந்து சேரில் உட்காந்துக்கிட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்துக்கும் தீக்ஷிகாவுக்கும் கிளாப் பண்ணுங்க. நஸ்தா, நவனிதா ரெடி? பால் எடுத்து வைங்க, கப்பு மேலே வச்சுட்டு வாங்க. Very good. அடுத்த பால் வைங்க. 5 பாலும் கப்பு மேலே வச்சுட்டு யாராவது ஃபஸ்ட்டு வந்து சேரில் உட்காந்துக்கலாம். யார் ஃபஸ்ட்டு வைக்கிறீங்களோ அவங்க தான் சேரில் உட்கார முடியும். ஃபாஸ்ட்டாக எடுத்து வச்சுட்டு ஓடி வாங்க. ரெண்டு பேருமே ஒரே டைமில் வந்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கும் நவனிதாவுக்கும். யுதர்சன், பிரணிகா ரெடி? பால் எடுத்து வைங்க. எடுத்து வைங்க. ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்து கப்பு மேலே வைங்க. வாங்க பிரணிகா வைங்க. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. பிரணிகா சேர்ல உட்காந்துக்கோங்க. Very good. Pranika தான் ஃபர்ஸ்ட் பால்லாம் வச்சுட்டு சேர்ல உட்காந்துக்கிட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யுதர்சனுக்கும் பிரணிகாவுக்கும் கிளாப் பண்ணுங்க.